அன்பர்களுக்கு வணக்கம். பிரதோஷம் என்றாலே பாவத்தை தொலைத்து கொள்ளும் வழிபாடு தான். அதாவது பிரதி மற்றும் தோஷம். பிரதி என்றால் ஒவ்வொன்றும் என்றும், தோஷம் என்றால் பாவத்தை குறிக்கும். பிரதோஷ வழிபாடு செய்தால் ஒவ்வொருவரும் தங்களுடைய பாவத்தை தொலைத்து கொள்ளும் வழிதான் பிரதோஷமே. பாற்கடலை கடைந்து அதிலிருந்து வரக்கூடிய அமிர்தத்தை உண்டால் மரணமில்லா வாழ்க்கை வாழலாம் என்று மகாவிஷ்ணு கூற, தேவர்கள் அமிர்தத்தை எப்படியாவது எடுத்தாக வேண்டும் என்று அதற்காக தயாராயினர். ஆனால் அது எளிய வேலை அல்ல என்று தெரிந்து கொண்டு அசுரர்களையும் தங்களுடன் அதில் பங்கேற்க அழைத்தனர். அசுரர்கள் அதுக்கு ஒப்புக்கொண்டனர். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் கடைய ஒத்துழைத்து பாற்கடலை மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் பயன்படுத்தி கடையத் தொடங்கினார்கள். கடையும் அந்த நேரத்தில் மந்தாரமலை மண்ணுக்குள் பதிந்தது. உடனே மகாவிஷ்ணு ஆமையாக அவதாரம் எடுத்து கூர்ம அவதாரம் எடுத்தார். அந்த மத்தை தாங்கினார். தொடர்ந்து நீண்ட காலம் பாற்கடலை கடைந்ததால் வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கியது. அந்த ஆலகால விஷம் உலகில் பரவி மக்களுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படவே கூடாது என்பதற்காக சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை உண்டு இந்த அகிலத்தை காத்தார். அதன் பிறகே அமிர்தம் கிடைத்தது. சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்ட நாள்தான் தியோதசி. இதனால் மாதந்தோறும் இருமுறை வரக்கூடிய தியோதசி திதியில் பிரதோஷமாக சிவபெருமானை நந்தி மூலமாக வணங்குகிறோம் நாம். பிரதோஷத்தன்று சிவபெருமான் தன் வாகனமான நந்தியின் இரு கொம்புக்கிடையே நின்று நடனம் ஆடுவதாக ஐதீகம். அதனால் அன்றைய தினம் நந்திக்கு சிறப்பு பூஜை செய்கின்றோம். 16 வகையான பொருட்களை கொண்டு நாம் அபிஷேகம் செய்கின்றோம். பிரதோஷ நேரத்தில் நந்தி வழிபாடு, சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்வதோடு நந்தி பகவானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ இலை மாலை சாற்றி நெய் விளக்கேற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பளிக்கும். பிரதோஷ நாளன்று யார் ஒருவர் விரதமிருந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு நந்தி சிவபெருமானை தரிசித்து வழிபட்டு அதற்கு பிறகு தன் விரதத்தை முடிக்கின்றனரோ அவரின் சகல பாவங்களும் நீங்கி புண்ணியங்கள் சேரும். இந்திரனுக்கு நிகரான செல்வங்களும் செல்வாக்கும் கிடைக்கும். அன்றைய தினம் சிவபெருமானை வணங்கி தான தர்மங்கள் செய்து வர அளவற்ற பலன்கள் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனின் திருவடியில் இடம் கிடைக்கும் வகையில் முக்தி கொடுக்கும் வல்லமை உள்ளது என்று புராணங்கள் கூறுகின்றன.
ரொம்ப விசேஷமான இந்த பிரதோஷத்தில் நம்ம நந்தி பெருமானையும் சிவபெருமானையும் வணங்கினோன்னா நமக்கு சகல பாவங்களும் தொலைந்து செல்வ வளம் பெருகி தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். மனசில் கவலைகள் ஃபஸ்ட்டு இருக்காது. நம்மளை பிடிச்ச அத்தனை பாவங்களும் தொலைஞ்சிரும். அதனால தான் எப்பயுமே பிரதோஷ தினத்தன்று மாலை 4 மணி முதல் 6 மணி வரை சிவபெருமான் ஆலயம் சென்று பிரதோஷ வழிபாட்டில் நம்ம கலந்துக்கணும். அன்னைக்கு மனமுருக நம்ம இறைவனை வழிபட்டோன்னா நம்மளை எந்த ஒரு பாவமும் அண்டாதுங்க. நம்மளை பிடிச்ச அத்தனை பாவங்களும் நம்மளை விட்டு விலகும். நீங்களும் நிச்சயம் பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்குங்க. நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் தவறுகள் அனைத்தும் நம்ம விட்டு நீங்கிடுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக 4 வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அது நம்ம நிச்சயம் செய்து வரணும். நேரம் இல்லைன்ற காரணத்தினால நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்கக்கிட்ட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கக்கூடாது. அவங்க நமக்காக அவங்க வாழ்க்கையை அர்ப்பணித்தவங்க. அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அன்பாக ஆறுதலாக பேசணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.